Hi friends, welcome back to my channel. நம்ம சேனலில் நிறைய kitchen tips தான் பார்த்துட்ருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைக்கி என்ன டிப்ஸ்லாம் ஷேர் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் வரக்கூடிய அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்பூன் ஹோல்டர் நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது சைட்லலாம் பார்த்தீங்கன்னா கேப் இருக்குது. இந்த மாதிரி கேப் இருக்கிறதுனால நம்ம ஸ்பூன் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த கேப் வழியாக அந்த ஸ்பூன் எல்லாம் வெளியில் வந்துடும். ஸோ அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்பூன் ஹோல்டருக்குள்ளே இந்த மாதிரி ஒரு கிளாஸை போட்டு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நீங்கள் ஸ்பூனெல்லாம் போட்டு வச்சிங்க அப்படின்னா அந்த கேப் வழியாக ஸ்பூனெல்லாம் வெளியில் வராமல் இருக்கும். இந்த ஸ்பூன் ஹோல்டருக்குள்ளே ஒரு கிளாஸ் வச்சுக்கோங்க. இந்த கிளாஸை வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்பூனெல்லாம் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த கேப் வழியாக ஸ்பூனெல்லாம் வராமல் இருக்கும். நீங்கள் யோசிக்கலாம், இந்த கிளாஸை வந்து வெளியில் வச்சுட்டே நம்ம ஸ்பூன் போட்டு யூஸ் பண்ணலாமேன்னு. இந்த மாதிரி நம்ம ஹோல்டர் வாங்கிட்டோம் அப்படின்னா அதை யூஸ் பண்ணாமல் அப்படியே ஓரமாக வைக்க முடியாது இல்லையா? அதுக்கு இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து எவ்வளோ ஸ்பூன் வேணாலும் நீங்கள் இப்போ போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். கேப் வழியாக வெளியில் வராமல் இருக்கும். இதே கிளாஸை வெளியில் வச்சுட்டு ஸ்பூனெல்லாம் போடுறோம் அப்படின்னா வெயிட் தாங்க முடியாமல் சாஞ்சிரும். இதே உள்ளே வந்து ஹோல்டருக்குள்ளே வைக்கிறதுனால அந்த ஹோல்டர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால கிரிப்பாக பிடிச்சிக்கும். எவ்வளோ ஸ்பூன் வேணாலும் நீங்கள் போட்டு ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சீப்பில் இருக்கிற அழுக்குகளை ரொம்ப ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சீப்பை வந்து லைட்டாக நனைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணுற டால்கம் பவுடரை லைட்டாக இந்த மாதிரி மேலே வந்து ஃபுல்லாக தூவி விட்டுக்கோங்க. தூவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இந்த ஈரத்தோட அந்த பவுடர் எல்லாமே அப்படியே நல்லா ஒட்டிக்கும். இப்போது டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்காக சோப்போ லிக்விடோ இல்லை நம்ம வாட்டரோ வந்து யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை. ரொம்ப ஈஸியாக எவ்வளோ அழுக்குகள் இருந்தாலும் நல்லா டீப்பாக உள்ளே இருந்தால் கூட ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். சோப் லிக்விட் தேவையே இல்லை. கொஞ்சமாக பவுடர் இருந்தால் போதும், அழுக்கு எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். டீ போடும்போது நம்ம டீ தூள் போடுவோம் இல்லையா? டீ தூள் போட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சமாக காஃபி தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நீங்கள் ஃபில்டர் பண்ணி குடிச்சு பாருங்கள். டீ தூளும் காஃபி தூளும் சேர்ந்து நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எத்தனை பேர் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்த்துடலாம். பேனில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் கடுகு, உளுந்து, சீரகம், இஞ்சி பூண்டு நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கொத்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா குட்டி குட்டியாக சாப் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட நறுக்குன பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. உடைய காரத்துக்கு ஏற்ற போல் பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்ம சில்லி பவுடர்லாம் எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக ஜீரகத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வேக வச்சு மசிச்ச உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட இந்த உருளைக்கிழங்கை நல்லா வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணுறப்போ ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஃபைனலாக கொத்தமல்லி இலைகளை நல்லா சாப் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. தேவைப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக நல்லா ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி நல்லா கட்லெட் ஷேப்புக்கு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. சைடில் கொஞ்சம் கூட விரிசல் இல்லாத அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பவுலில் கொஞ்சமாக மைதா, கார்ன்ஃப்ளவர் மாவு, கொஞ்சமாக உப்பு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு வந்து கோட் பண்ணுறதுக்காக நம்ம ரெடி பண்ணுறோம். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டிமாகவும் இருக்கக்கூடாது. ஸோ மீடியமான கன்சிஸ்டன்சியில் நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட கட்டிகள் இல்லாத அளவுக்கு நல்லா வந்து கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஆயில் நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற கட்லெட்டை இந்த மாவுக்குள்ளே டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறம் ரவையில் வந்து ரெண்டு பக்கமும் நல்லா கோட் பண்ணிட்டு நம்ம நல்லா வந்து டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். உங்களுக்கு டீப் ஃப்ரை பண்ணுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஷாலோ ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக செவந்து வந்ததுக்கப்புறமா வெளியில் எடுத்துருங்க. இது கூட சாஸ் அண்ட் மைனஸ் வச்சு நீங்கள் சர்வ் பண்ணி பாருங்கள். மேலே நல்லா கிறிஸ்பியாக, உள்ள நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மண்சட்டிலாம் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம யூஸ் பண்ண மண்சட்டியாக இருந்தாலும் சரி, இல்லை புதுசாக வாங்கின மண்சட்டியாக இருந்தாலும் சரி, இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சாப்பாடெல்லாம் வடிச்சதுக்கப்புறமா அந்த கஞ்சி தண்ணி இருக்கும் இல்லையா, அது நல்லா சூடாக இருக்கும் போது இந்த மண்சட்டியில் அப்படியே ஊற்றிருங்க. இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம ஸ்டவ்வில் வைக்க போகிறோம். இது நல்லா கொதிச்சு வரணும். ஸ்டவ்வில் வச்சு இந்த கஞ்சி தண்ணியை நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரணும். நல்லா நுர கூடி வர்ற அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. மண்சட்டியை நம்ம ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா உள்ளேருந்து ஒரு மாதிரியான மண் ஸ்மெல் வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி புதுசாக வாங்கின மண் சட்டியாக இருந்தால் அப்படின்னா நம்ம வந்து சீசனிங் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அதுக்கு கூட இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். கண்டினியூஸாக நீங்கள் த்ரீ டேஸ் இந்த மாதிரி பண்ணணும். புதுசாக வடிக்கிற அந்த கஞ்சி தண்ணியை அப்படியே ஊற்றிட்டு இந்த மாதிரி நுர கூடி வர அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அந்த மண்சட்டியோட வாசனை வராது. அதே போல் விரிசல் இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளைக்கு வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மண்சட்டியில் விரிசல் விழ ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா சீக்கிரமாக உடஞ்சி போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி அடிக்கடி சீசனிங் பண்ணிட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எந்த அரிசிக்கு வேணும்னாலும் இந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது மழைக்காலம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வைக்கிற அரிசி பருப்பு எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக வண்டு புழு பூச்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிடும். இதுக்காக ஆல்ரெடி நான் வந்து நிறைய டிப்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். அது கூட இந்த டிப்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி உங்களுக்கு இட்லி அரிசியில் தான் செஞ்சு காட்டியிருக்கேன். நீங்கள் அதிகமான குவான்டிட்டியில் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உள்ள ஒரு சின்ன பவுல் வச்சுக்கோங்க. அதில் இந்த மாதிரி வத்தி போட்டி இருக்கும் இல்லையா, ஸோ அதை எடுத்துக்கோங்க. மருந்து இருக்கிற அந்த சைடை வந்து லைட்டாக ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. அது விசிபிளாக இருக்கணும். அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி பவுல்குள்ளே அப்படியே உள்ளே வச்சுருங்க. இந்த வத்தி குச்சியில் சல்ஃபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால இந்த உள்ளே வந்து சர்க்குலேட் ஆகும்போது இந்த வாசனைக்கு சுத்தமாக வண்டு புழு பூச்சி வரவே வராது. ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் அரிசியை மூட்டையாவோ இல்லை இந்த மாதிரி அதிகமான குவான்டிட்டியில் ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த தீக்குச்சிகளை நம்ம டேரெக்டாக அப்படியே உள்ளே வைக்காமல் இந்த மாதிரி பவுலில் வச்சு வைக்கிறது ரொம்பவே நல்லது. டேரெக்டாக வச்சிடாதீங்க. இந்த மாதிரி பவுலில் வச்சு நீங்கள் மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வத்திக்குச்சியை பற்ற வச்சுட்டு அரிசியை மூடி வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி காட்டிக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு குச்சியை பற்ற வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக காட்டிக்கோங்க. அந்த புகை வந்து உள்ளே அதிகமாக வர ஆரம்பிக்கும் போது டக்குன்னு மூடி போட்டு மூடிடுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ உள்ள வண்டு புழு பூச்சிகள் வராமல் ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பச்சை மிளகாய் இந்த மாதிரி பழுத்து போகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உள்ளே ஏதாவது பழுத்து போயிருந்துச்சு அப்படின்னா அதை தனியாக எடுத்துருங்க. பச்சை மிளகாயை மேலே இருக்கிற காம்பை நீக்கிட்டு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. டிஃபன் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் பொடியை உள்ளே போட்டுட்டு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா வந்து ஷேக் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லாமே நல்லா கோட்டானதுக்கப்புறமா டிஃபன் பாக்ஸை நீங்கள் மூடி போட்டு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் அழுகி போகாமல் இருக்கும். அதே மாதிரி சீக்கிரமாக அந்த பச்சை மிளகா பழுத்து போகாமல் வச்சு ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சாப்பாட்டில் உப்பு அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த உப்புத்தன்மை எடுக்கிறதுக்கு இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. லெமனில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ட்ராப்ஸ் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நீங்கள் சாப்பாடை வடிச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கிற உப்புத்தன்மை அப்படியே குறைஞ்சிரும். அதே போல் நம்ம வடிக்கிற சாப்பாடும் காலையில் வடிச்சது நைட் ஆனாலுமே கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் குழைவாகாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லாயிருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஒரு காட்டன் கிளாத் தான் எடுத்திருக்கேன். கருஞ்சீரகத்தை லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு பொடி பண்ணி ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. கையில் ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு மட்டும் எடுத்து இந்த காட்டன் கிளாத்தில் போட்டு நல்லா மூட்டை மாதிரி கட்டி எடுத்துக்கோங்க. இந்த மூட்டையை நீங்கள் சாப்பாடு வடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி, அதாவது முக்கால் வாசி வெந்திருக்கும் இல்லையா, ஸோ அந்த மாதிரி டைமில் இதை உள்ளே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா உள்ளே கொதிக்கிட்டோம். கொதிச்சதும் இது உள்ளே இருக்கிற அந்த சாரெல்லாம் வந்து உள்ளே இறங்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி கருஞ்சீரகத்தை உள்ளே போட்டு நம்ம சாப்பாடு வடிக்கிறதுனால நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த கருஞ்சீரகத்தில் தைமோகுயின்ன்ற வேதிப்பொருள் அதிகமாக இருக்குது. இதை இது தவிர வேறு எதுலேயுமே இது கிடையாது. உடலுக்கு நன்மை தரக்கூடிய கொழுப்பு, நல்ல கொழுப்பு இதில் அதிகமாக இருக்கிறதுனால கெட்ட கொழுப்பை அதிகமாக குறைக்கிறதுக்கு உதவுது. இதில் amino acids, vitamin, calcium, iron content அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டாகவும் செயல்படுது. உடலில் எந்த விதமான வீக்கம் இருந்தாலும் உடனே கம்மி பண்ணி கொடுக்கும். ஆஸ்துமா, ப்ரீத்திங் ப்ராப்ளம் இது எல்லாமே வராமல் தடுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த அளவுக்கு நமக்கு ஒரு எதிர்ப்பு சக்தி இது கொடுக்கும். ஹார்ட் டிசீஸ், கேன்சர் இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் க்யூர் பண்ணுறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக புற்றுநோய் கட்டிகள் வராமல் நம்மளை பாதுகாக்குது. இதில் இன்னும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக Google பண்ணி பாருங்கள். டெய்லி பேசிஸில் இதை நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. நம்ம வெறும் வயிற்றுல அப்படியே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு சிறு கசப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி மூட்டை மாதிரி கட்டிட்டு டெய்லி பேசிஸில் நீங்கள் சாப்பாடு வடித்து சாப்பிட்டு பாருங்கள். நம்ம மெயினாக எடுத்துக்கிற ஃபுட்டுலேயே இதை நம்ம ஆட் பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கிற எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்ல என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சால் கூட கமெண்ட்ல நீங்கள் ஷேர் பண்ணலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.